வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நள்ளிரவு முதல் தொடர் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அஞ்சல் திணைக்களம். புதிய கொரோனா பிரிவு மீண்டும் கட்டுப்பாடு, பி சி ஆர் பரிசோதனை தீவிரம், சுகாதார அமைச்சின் செயலாளர் அறிவுறுத்தல். நீர்கொழும்பு பகுதியில் துப்பாக்கிச்சூடு. சட்டத்தின் பிரகாரமே கள்வர்களுக்கு பொறி, அதனால் தான் சற்று தாமதம், அமைச்சர் கருத்து. உணவு ஒவ்வாமையால் இருபத்தொரு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. ஜூன் ஏழாம் தேதி ஹஜ் பெருநாள் வெளியானது அறிவிப்பு. இறுதிப் போரின் போது பிரபாகரன் பொட்டு அம்மானை உயிருடன் மீட்க கப்பல் அனுப்பிய அமெரிக்கா, விமல் வீரவங்ச குற்றச்சாட்டு. வீதியில் ஆண் ஒருவரின் சடலம் மோட்டார் சைக்கிளுடன் மீட்பு. கனடா நினைவு தூபி பகுதியில் சேதம், உண்மையில் நடந்தது என்ன, விசாரணைகள் தீவிரம். மட்டக்களப்பில் ஐந்து மாதத்தில் பறிபோன பெருமளவான மனித உயிர்கள் வெளியானது அறிவிப்பு. உகந்தமலை புத்தர் சிலை விவகாரம், ஸ்ரீநேசன் முன்வைத்துள்ள அவசர கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. அதன்படி நள்ளிரவு முதல் நாற்பத்தெட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் நிரோஷன் தெரிவித்துள்ளார். ஆட்சேர்ப்பு நடைமுறையில் ஏற்படும் தாமதங்களை நிவர்த்தி செய்வது உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வேலைநிறுத்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். அண்மையில் தொடருந்து திணைக்கள ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்ட நிலையில் பேச்சுவார்த்தை மூலம் அந்த வேலைநிறுத்த போராட்டம் நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. புதிய கோவிட் நைன்டீன் திரிவால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சு சில மருத்துவமனைகளில் பி சி ஆர் பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங் தெரிவித்துள்ளார். பி சி ஆர் பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்போது கோவிட் நைன்டீன் நோயாளிகளை கண்டறிய அதிக அவதானத்துடன் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். காய்ச்சலால் அனுமதிக்கப்படுகின்ற அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகள் தொடர்பான கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைகளுக்கு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் இலங்கை தொடர்ந்து நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும் அதில் உடனடியாக இந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் சுகாதார அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நீர்கொழும்பு தலாதுவ பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டு நபர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் தன்னிடமிருந்த துப்பாக்கியால் மற்ற நபர் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தியதாக கூறப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் எந்த உயிர் பலியும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீர்கொழும்பு போலீசார் சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களையும் கைது செய்தனர். இந்நிலையில் அந்த துப்பாக்கிக்கு சட்டப்பூர்வ உரிமம் உள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட நபர் ஒரு பிரபலமான தொழிலதிபர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆயுத புரட்சி மூலம் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரவில்லை, ஜனநாயக வழியிலேயே அரியணை ஏறியுள்ளது. எனவே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையில் கள்வர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் கள்வர்களை பிடிப்பதில் தாமதம் என்ற மக்களின் அதிருப்தியை நாம் ஏற்கின்றோம் என்று அமைச்சர் சுனில் கந்தனத்தி தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியினர் பதவி பட்டங்களுக்காக அரசியல் செய்யும் நபர்கள் கிடையாது. எவரும் பதவிகளை கேட்டு பெறுவதில்லை. கட்சியால் பதவிகள் கையளிக்கப்படும். அந்த பொறுப்பு சரியாக நிறைவேற்றப்படும். அதற்காக அர்ப்பணிப்புடன் தோழர்கள் செயற்படுவார்கள். தேசிய மக்கள் சக்தியினருக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை வழங்கியும் கள்வர்களை பிடிப்பதில் அவர்கள் வேகம் காட்டவில்லை, கள்வர்களை சிறையில் அடைக்கவில்லை என்ற கவலை மக்கள் மத்தியில் உள்ளது. அதனை நாம் ஏற்கின்றோம். நாம் ஆயுத புரட்சி மூலம் ஆட்சியை பிடிக்கவில்லை. கியூபா மற்றும் வடகொரியா போன்றும் ஆட்சியை பிடிக்கவில்லை. ஜனநாயகம், சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்துள்ளது. எனவே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலேயே செயற்பட வேண்டியுள்ளது. அதன் பிரகாரம் நாம் செயற்பட்டு வருகின்றோம். மேர்வின் சில்வா, கெஹலிய ரம்புக்வெல்ல, பிரசன்ன ரணவீர உள்ளிட்டவர்கள் சிறையில் உள்ளார்கள். சட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அது உரிய வகையில் செயற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றில் நேற்று மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவினால் ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த பாடசாலையின் ஒரே வகுப்பைச் சேர்ந்த இருபத்தொரு மாணவர்கள் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக பத்து மாணவர்கள் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு சுகாதார பரிசோதகர்கள் உணவின் மாதிரியை பெற்று சென்றுள்ளனர். இருப்பினும் ஏனைய வகுப்பைச் சேர்ந்த எந்தவொரு மாணவர்களுக்கும் உணவு ஒவ்வாமை ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பிரம்டன் நகரில் அமைந்துள்ள தமிழின அழிப்பு நினைவுச்சின்ன பகுதியில் சேதம் ஏற்படுத்தப்பட்டமை குறித்து வெளியான தகவல்கள் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. எனினும் தமது முகங்களை மூடிய நிலையில் வந்த இனந்தெரியாத நபர்கள் நினைவுச்சின்னம் உள்ள இடத்தில் பொருத்தப்பட்ட சில மின்குமிழ்களையே சேதப்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இதுகுறித்து பிரம்டன் மாநகர காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் இதனை யார் செய்தார்கள் என்பது விசாரணையின் முடிவில் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த ஐந்து மாதங்களில் வீதி விபத்தில் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளமை மிகவும் கவலையான விடயம் என்று கிழக்கு மாகாண பிரதி காவல்துறை மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர தெரிவித்தார். எனவே மாவட்டத்தில் வீதி நடைபாதையை ஆக்கிரமித்துள்ள வர்த்தகர்கள் உடனடியாக அதனை அகற்ற வேண்டும். அதேபோல் மோட்டார் சைக்கிளில் தலைக்கவசம் இல்லாது பிரயாணிக்கின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையினருக்கு அவர் கட்டளை பிறப்பித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட வீதி பாதுகாப்பு குழு கூட்டம் மாவட்ட காவல்துறை அத்தியட்சகர் காரியாலய மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய கிழக்கு மாகாண பிரதி காவல்துறை மா அதிபர் வர்ண ஜெயசுந்தர இவ்வாறு தெரிவித்தார். மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் அறுநூற்று பதினோரு வீதி விபத்தில் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பேர் மதுபோதையில் வாகனம் செலுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். இந்நிலையில் இந்த வருடம் ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் இருநூற்று பதினைந்து வீதி விபத்துகளில் முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துக்களுக்கு முதலாவது காரணம் வேகமாக வாகனங்களை செலுத்தியமை மற்றும் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை ஆகும். எனவே மாவட்டத்தில் கரையோர பிரதேசமான களுவாஞ்சிக்குடி, காத்தான்குடி, மட்டக்களப்பு நகர், ஏறாவூர், சந்திவெளி, வாழைச்சேனை, ஓட்டமாவடி போன்ற பிரதேசங்களில் விபத்துக்கள் அதிகரித்துள்ளது. அதன் பிரகாரம் குறித்த பிரதேசங்களில் பெற்றோர்கள் தலைக்கவசம் அணிந்து கொண்டு பிள்ளைகளுக்கு தலைக்கவசம் அணியாது மோட்டார் சைக்கிளில் மூன்று பேரை ஏற்றிக்கொண்டு பயணிப்பதாகவும் குறிப்பிட்டார். அதேபோல் தலைக்கவசமின்றி மூன்று பேருக்கு மேல் பிரயாணிப்பது போக்குவரத்து சட்டத்திற்கு எதிரானது என்றும், ஆகவே இவ்வாறு பிரயாணிக்கின்றவர்களுக்கு தலைக்கவசம் அணியுமாறு ஏழு நாட்கள் கால அவகாசம் வழங்குமாறும் அதன் பின்னர் அவர்களுக்கு எதிராக போக்குவரத்து காவல்துறையினர் சட்ட நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். போக்குவரத்து சட்டம் எல்லோருக்கும் ஒன்று என்றும் காத்தான்குடிக்கு ஒரு சட்டம் இல்லை என்றும் போக்குவரத்து சட்டத்தை மீறி வாகனங்களை செலுத்துகின்றவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இலங்கையில் உள்ள முஸ்லிம்கள் ஜூன் ஏழாம் தேதி ஹஜ் பெருநாளை கொண்டாடுவார்கள் என்று கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நேற்று அறிவித்துள்ளது. துல்ஹஜ் மாதத்திற்கான தலைமுறை இலங்கையில் காணப்பட்டதனைத் தொடர்ந்து கொழும்பு பெரிய பள்ளிவாசல் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஏற்றுமதி தொழில்துறையின் சவால்கள் தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சின் கீழ் உள்ள நிறுவனங்களின் தலைவர்களும் நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சின் அதிகாரிகளும் கலந்து கொண்ட இந்த கலந்துரையாடலில் உள்நாட்டு உற்பத்தியை வலுப்படுத்தும் அதேவேளை ஏற்றுமதிக்கு முன்னுரிமை அளிக்கும் உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கிய அரசாங்கத்தின் வேலைத்திட்டம் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. அத்துடன் இதன்போது எழுந்துள்ள சவால்களை வெற்றி கொள்வதற்கு நீண்டகால கைத்தொழில் அபிவிருத்தி திட்டத்தை தயாரிப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. ஏற்றுமதி துறையை மேம்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் அது தொடர்பான முன்மொழிவுகள் மற்றும் திட்டங்களும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டன.
இறுதிக்கட்ட போரின் போது பிரபாகரன், பொட்டு அம்மான் உள்ளிட்டவர்களை அமெரிக்கா உயிருடன் கோரியிருந்தது. அதற்காக கப்பல் ஒன்று கூட அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டார். புலி டயஸ்போராக்களுடன் இந்த அரசாங்கத்திற்கு தொடர்பு இருக்கின்றது. தேர்தல் தொடர்பில் அவர்களுடன் கொடுக்கல் வாங்கல் கூட இருந்திருக்கலாம். நிதி உதவிகள் கூட கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடும். கனடாவில் இன அழிப்பு நினைவகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு கூட வெளியிடப்படவில்லை. இன அழிப்பு வாரம் அறிவிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் மற்றும் கொழும்பில் கூட இன அழிப்பு நினைவு கூறப்பட்டது. ஆனால் ஆட்சியாளர்கள் போர் வீரர்களுக்குரிய கௌரவத்தை வழங்கவில்லை. புலி டயஸ்போராக்களுடன் மனம் வலிக்கும் என்பதால் தான் போர் வீரர்களை கூட சிப்பாய் என்று ஆட்சியாளர்கள் விழித்துள்ளார்கள். போர்க்காலத்தில் கூட சர்வதேச அழுத்தங்கள் இருந்தன. அது இன்னும் தொடர்கின்றது. இறுதிக்கட்ட போரின் போது வடக்கு கடற்பரப்புக்கு அண்மித்து அமெரிக்காவின் மரைன் படையணியின் கப்பல் ஒன்று வந்தது. சர்வதேச கடற்பரப்பில் அது நிறுத்தப்பட்டிருந்தது. பொட்டு அம்மான், பிரபாகரன் உள்ளிட்டவர்களை உயிருடன் தம்மிடம் ஒப்படைக்குமாறு அவர்கள் கோரினார்கள். எதற்காக இது? இலங்கையை பிடிக்க வேண்டும் என்பதே அந்த சக்திகளின் நோக்கம். அந்த தேவைக்காகவே புலிகள் அமைப்பு செயற்பட்டது. சர்வதேச ரீதியிலும் வலுவடைந்தது. எமது நாட்டில் பாட புத்தகத்திற்கு போர் வீரர்களை உள்ளடக்க முடியாதுள்ளது. ஆனால் கனடாவில் பாட புத்தகத்திற்குள் இன அழிப்பு உள்வாங்கப்பட்டுள்ளது. இப்படித்தான் சர்வதேச அழுத்தம் தொடர்கின்றது என்றும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவில் உள்ள திக்கோடை சந்திக்கு அருகாமையில் உள்ள வீதியின் மதகு ஒன்றிற்கு அருகில் முப்பத்தெட்டு வயதுடைய ஆண் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டதுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றையும் மீட்டுள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். அம்பலாந்துறையைச் சேர்ந்த உணவகம் ஒன்றின் உரிமையாளரான முப்பத்தெட்டு வயதுடைய தியாகராசா சுகிதரன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். குறித்த நபர் நேற்றைய தினம் இரவு அன்னமலை பிரதேசத்தில் இருந்து மோட்டார் சைக்கிளில் பிரயாணித்த நிலையில் சம்பவ தினமான நேற்று திக்கோடை சந்திக்கு அருகாமையில் வீதியில் உள்ள மதகு ஒன்றுக்கு அருகில் மோட்டார் சைக்கிளுடன் கீழே விழுந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். குறித்த வீதியில் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு வீதியால் பிரயாணித்தவர்கள் போலீசாருக்கு அறிவித்தனர். இதனையடுத்து சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உகந்தைமலை பகுதியில் புத்தர் சிலையினை அமைத்து சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார். கனடா இலங்கை முன்னாள் வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற பத்து வீட்டு திட்டத்தின் கீழ் ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொடுவாமடு மற்றும் மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொக்குவில் ஆகிய இடங்களில் வீடு அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு நேற்று இடம்பெற்ற வேளை இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த உகந்தை மலையில் இப்போது புத்தர் சிலையை நிறுவியிருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் எம்மதத்திற்கும் மரியாதை கொடுக்கின்றவர்கள். புத்த பகவானை பொறுத்தமட்டில் அவர் உண்மையிலே ஒரு ஒரு அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், குழப்பங்கள் இருக்கக்கூடாது, காருண்யம் பேணப்பட வேண்டும். எந்த இடத்திலும் குழப்பங்கள், சண்டைகள், கலவரங்கள் தனது பேரால் ஏற்படக்கூடாது என்பதை விரும்புகின்றவர் தான் கௌதம புத்த பகவான் அவர்கள். அவ்வாறு இருக்கத்தக்கதாக இப்போ உகந்தை மலையில் உண்மையில் முருகன் ஆலயத்திற்கு பக்கமாக இப்போ ஒரு சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த நல்லாட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மமாக வழிநடாத்த வேண்டும் என்று உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாசார ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தாமல் இப்படியான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வன வள திணைக்களமானது இந்த விடயத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது அல்லது அனுமதி கொடுத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும் வேண்டும் ஏனென்றால் முருகன் ஆலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை போடுகின்றார்கள், புத்தர் சிலையை வைக்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்களை ஏற்படுகின்றது. நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆனால் சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாதுவிட்டால் இது தேவையற்ற விளைவுகளை கடந்த காலத்தில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழிகோலும் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் நீண்டகாலமாக தேடப்பட்டு வந்த இரண்டு போதைப் பொருள் வர்த்தகர்கள் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தெரிவித்தார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலமுனை பிரதேசத்தில் ஆர் டி எஸ் வீதியில் வைத்து முப்பது மற்றும் முப்பத்தைந்து வயதுடைய இரண்டு போதைப்பொருள் வியாபாரிகள் நேற்று மாலை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது ஆயிரத்து ஐநூற்று அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்ட நபர்கள் மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.